வணக்கம் பாஸ்கரன் சார்.
வணக்கங்க
சார், operation sindoor தொடர்பாக பார்த்தீங்கன்னா, சட்டக்கல்லூரி மாணவி புனேவை சேர்ந்தவர் வந்துட்டு ஒரு இணையத்தில் ஒரு வீடியோ பதிவிட்டதற்காக போலீசார் வந்துட்டு கைது நடவடிக்கையில் ஈடுபட்டாங்களே, இதோட பின்னணி என்ன சார்?
சார். அந்த பொண்ணு மகாராஷ்டிரா பூனேவை சேர்ந்த பொண்ணுங்க. அது பேர் வந்து சர்மிஸ்தா பனோலின்னு பேருங்க.
ம்.
22 வயசாகுது. லா காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, 4வது வருஷம் படிச்சுட்டு இருக்குங்க அந்த பொண்ணு. அது ஒன்றும் தப்பாக ஒன்றும் பேசிடலைங்க. சிந்தூர் ஆப்ரேஷனை பற்றி பெருமையாகவும், இந்த சிந்தூர் ஆப்ரேஷனை பற்றி வாய் திறக்காத பாலிவுட் நடிகர் நடிகைகளை பற்றியும் பாகிஸ்தானோட இந்த தீவிரவாத அமைப்புகளை பற்றியும் தான் அந்த பொண்ணு பேசியிருக்குங்க. அந்த பொண்ணு பேசுனதுக்கு எதிராக வெஸ்ட் பெங்காலில், மேற்கு வங்காளத்தில் கொண்டு போய் கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்காங்க. வெஸ்ட் பெங்கால் போலீஸ் வந்து சரிவர விசாரணை பண்ணாமையே இந்த பொண்ணுக்கு வந்து சம்மன் அனுப்பியிருக்கு. இந்த பொண்ணு அப்போ வீட்டில் இல்லை. வீட்டில் இல்லைன்னும் போது சம்மன் வந்தோடனே இது வந்து ஹரியானா குருகிராமில் போய் இருந்திருக்கு இந்த பொண்ணு. அங்கே போய் நைட்டோட நைட்டாக போய் போலீஸ் போய் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கல்கத்தாவிலேருந்து போய் அரெஸ்ட் பண்ணி 4 செக்ஷனில் BNS 196 1A, 299, 352, 353 1Cல இந்த பொண்ணு அரெஸ்ட் பண்ணி கோர்ட்டில் கொண்டாந்து நிறுத்துறாங்க.
ம்.
கோர்ட்டு கஸ்டடியில் வந்து 14 நாள் பொண்ணை வந்து கஸ்டடியில் வச்சிருக்காங்க.
சார், வீடியோ பதிவிட்டதற்காக இந்த கைதா சார்? வீடியோல என்ன குறிப்பிட்டிருந்தாங்க சார்? ஏன் வந்துட்டு இவ்வளோ பெரிய ஒரு கான்ட்ரவர்சி உருவாக்க காரணம் என்ன சார்?
அந்த பொண்ணு நியாயத்தை பேசுச்சு சார்.
ம்.
22 வயசு பொண்ணு, லா காலேஜ் ஸ்டூடெண்ட்டு.
ம். ம்.
இவ்வளவு ஒரு தைரியமா அந்த பொண்ணு பேசுச்ச, இதுக்காக தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, வேற ஒன்றும் கிடையாது.
ம். ம்.
ஏன்னா ஒரு பொம்பளை பிள்ளை இந்த அளவுக்கு ஒரு தைரியமா இருக்கு இந்தியாவில் அப்படின்னும் போது எவ்வளவு ஒரு பெருமையான விஷயம். இதை போய் இவனுக்கு வந்து வேணும்னு இந்த மாதிரி அந்த பொண்ணு மேல ஒரு பழி சுமத்தி இதை கொண்டு போய் வெஸ்ட் பெங்கால்ல போட்டு, ஏன் அங்கேயே கொடுக்க வேண்டியதானே, மகாராஷ்டிராவிலேயே கொடுக்க வேண்டியதானே, அங்கேயே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானாங்க, ஏங்க கொண்டு போய் வெஸ்ட் பெங்கால்ல கொடுக்குறான்? வேணும்னு நடந்த நாடகம் சார் இது. அந்த பொண்ணை கேவலப்படுத்தணும், அது உண்மையை பேசிட்டுச்சான். இதான் பெண் உரிமையா? அவனுக்கு பெண் உரிமையா? இங்க இருக்கவங்க என்ன பண்றான்? பெண் உரிமையை பத்தி வாய்க்கிலேயே பேசுறான்ல, எவனா ஒருத்தன் எதிர்ப்பு தெரிவிச்சானா?
ம்.
நெதர்லாந்துல வந்து பார்ட்டி ஃபார் ஃப்ரீடம்னு ஒரு கட்சிங்க. அந்த கட்சியோட எம்பி கிரீத் வைல்டர்ஸ்ன்னு சொல்லி அவங்க பிரைம் மினிஸ்டருக்கு லெட்டர் அனுப்புறாங்க இது சம்பந்தமா.
ம்.
ஆந்திராவோட துணை முதல்வர் pawankalyan வந்து இது சம்பந்தமா பேட்டி கொடுக்குறாரு இந்த பொண்ணுக்கு ஆதரவா. மத்த யாரும் வந்து வாயை திறக்கவே இல்லை. கார்த்திக் சிதம்பரம் ஏதோ சொல்லியிருக்காரு, அவ்வளவுதான். இவ்வளவு எம்பி இருக்காங்க, இவ்வளவு எம்எல்ஏ இருக்காங்க, இவ்வளவு மகளிர் அமைப்பு இருக்கு. அந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ணதுக்கு நான் கேஸ் போட போறேன் சார். நான் சுப்ரீம் கோர்ட்டு கொண்டு போக போறேன் ஆச்சுங்களா.
ம். ம்.
நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்ல இது பண்ண மனு தாக்கல் பண்ண போறேன். எப்படி சார் அந்த பொண்ணை வந்து இவங்க அரெஸ்ட் பண்ணலாம்? என்ன சார் பண்ணிட்டா அந்த பொண்ணு? என்ன தீவிரவாதியா? தீவிரவாதிக்கு எதிர்த்து குரல் கொடுத்தாங்க இவங்க அரெஸ்ட் பண்ணுவாங்களா? இவங்க கையில் ஆட்சி இருந்ததுன்னா வெஸ்ட் பெங்கால்ல இந்துக்கள்லாம் அடிச்சு கொண்டானா அப்ப என்ன பண்ணாங்களாம்? இருந்தவங்களாம் என்ன சார் பண்ணா? வாயில என்ன வச்சிருந்தான்? அப்ப அதை கேட்கறதுக்கு ஒருத்தர் துப்பு இல்லை. ஒரு பொம்பளை புள்ள இவ்வளவு தைரியமா கேட்டிருக்கு, அதை பாராட்டாம இவன் 22 வயசு பிள்ளைய கொண்டு போய் நீங்க ஜெயில வைக்கிறானா? இவெல்லாம் மனசாட்சி உள்ளவனா அவனுங்க? மனிதாபிமானம் எங்க சார் இருக்கு இந்தியாவில் இவங்ககிட்ட? ஏன் சார் இதை எதிர்த்து எந்த அரசியல் கட்சியும் கேட்கல?
என்ன சார் பண்ணுவான் அந்த அரசியல்வாதிகளாம்?
மாநில அரசு போலீசார் இல்லை சார், மாநில அரசு பார்த்தீங்கன்னா இங்கே போலீஸோட அதிகாரம் வந்துட்டு மீறப்படுகிறதா சார்?
ஆமாங்க, இப்ப நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்கோங்க, ஜன்னத் தாலிமான்னு ஒரு பொம்பளை திருநெல்வேலியில் ஒரு மணி நேரத்தில் இந்தியாவில் எங்களுக்கு டைம் கிடைச்சதுன்னா இந்தியாவில் உள்ள சங்கிகளை கொள்வோன்றான்.
ம்.
ரஹமத்துல்லான்றவன் முதல்ல கோரிப்பாளையத்தில் மீட்டிங் போட்டு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜியை கொள்ளுவான்னா. ஜேத்கஸ்பர்னு கிறிஸ்தவ பாதிரியார் ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் முஸ்லீம்கள் மத்தியில் பேசும்போது நீங்கள் 30% இருக்கீங்க, தனிநாடு பிரித்து கேளுங்கன்னு பிரிவினையை தூண்டி விடுறான். சீமான் வந்து தீவிரவாதி பாஷாவை வந்து அப்பான்னு கொஞ்சிறான். வேல்முருகன் பிஎஃப்ஐ தடை செய்யப்பட்ட அமைப்பு பிஎஃப்ஐ, அது இந்திய ராணுவத்துக்கு நேராக செயல்படுதுன்றான். செல்வ பெருந்தகை என்ன பண்ணாரு தெரியுமா? இந்த எலெக்ஷன் டைம்ல மாற்றுத்திறனாளிகளோட ஊன்றுகோலை வந்து நரேந்திர மோடியோட 2 அக்கிலையும் கொடுத்து மாற்றுத்திறனாளிகளை அவமானப்படுத்துற விதமா பண்ணான். இதுக்கெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஏன் எடுக்கல போலீஸு? பொன்முடி என்னடானாக்கா சைவம் வைணவன்றான், படுத்தா 10 ரூபா நின்றுக்கிட்டு 5 ரூபான்றான். என்ன சார் இவனுங்க பண்றானுங்க? இவங்களாம் ஏன் சார் அரெஸ்ட் பண்ணல இவங்கள? மனிதநேய மக்கள் கட்சியில பாத்தீங்கன்னாக்கா கடலூர்ல வந்து நரேந்திர மோடி படத்தை வந்து கொளுத்தி விட்டு செருப்பால் அடிக்கிறான். பசும்பொன் பாண்டியன்ற ஒரு அட்வொகேட் மதுரையில மோடியை வந்து விமர்சனம் பண்ணி அசிங்கமா திட்டுறான். அது மட்டும் இல்லாம ஜாதியை பத்தி பேசக்கூடாதுன்னு இருக்கு. எச் ராஜா எல்லாத்தையும் பாப்பார பையில பருப்பு திணி பையில கூட்டி கொடுத்த பையில காட்டி கொடுத்த பையலான்றான். அவன மேலாம் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஏன் சார் இந்த போலீஸ் நடவடிக்காம இருக்கு, எடுக்காம இருக்கு? என்ன சார் ஆட்சி நடக்குதுங்க? ஜாதியை பத்தி திட்டக்கூடாதுன்றாங்க, ஒரு மதத்தை பத்தி திட்டக்கூடாதுன்றாங்க. இப்படிதானே ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த பொண்ணுக்காக இன்னைக்கு அந்த பொண்ணு வந்து முஸ்லீம் மதத்தை பத்தி திட்டுச்சுன்றாங்களே, அந்த முஸ்லீம் மதத்தை சேர்ந்த அட்வொகேட்டு முகமது சமீமுதீன் சொல்லிட்டு அவர் தான் சார் பெயில இன்னைக்கு இது பண்ணி பெயில் போட்டு எடுத்திருக்காரு. அவங்க மதத்தை திட்டினாக்கா அப்புறம் அவர் வந்து எடுத்துருப்பாரா? அந்த பொண்ணு பேசுறது தீவிரவாதத்தை பத்தி, அதை விட்டு விட்டு உடனே மதத்தை பத்தி பேசிட்டாங்க. இப்ப இவங்க நான் சொன்ன லிஸ்ட்ல உள்ளவங்க எல்லாம் மதத்தை பத்தி பேசலையா? ஜாதியை பத்தி பேசலையா? என்ன சார் வெஸ்ட் பெங்கால்ல Mamata Banerjee ஆட்சி நடக்குதுனாக்கா அதுக்காக எது வேணாலும் அவங்க ஆளுங்களுக்கு சௌகரியம் பண்ணிடுறதா? தீவிரவாதிகளுக்கு தான் சௌகரியம் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாமே.
சார், இது சம்மந்தமாக இந்த பொதுமக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
சார் ஒவ்வொரு தாய்மாரும் அவங்க பெத்த பிள்ளைங்க அந்த பொண்ணை வந்து தான் பெத்த பிள்ளையா நினைக்கணும் சார். அந்த பொம்பளை பிள்ளை இந்த அளவுக்கு ஒரு கேள்வி கேட்டிருக்குனாக்கா ஒவ்வொரு தாய்மாரும் விருப்பப்படணும் சார். இந்தியாவில் உள்ளவங்க எல்லாமே ஒரு தீவிரவாதத்தை எதிர்த்து ஒரு பொம்பளை பிள்ளை நீங்க கேள்வி கேட்டிருக்காருன்னு பொதுமக்கள், இந்த தாய்மார்கள் இவங்க தான் சார் வந்து இதுக்கு ஒரு முடிவு கட்டணும். இந்த தீவிரவாதத்துக்கு எல்லாத்துக்குமே அரசாங்கம் செய்யுன்றதோட இவங்க தான் சார் முடிவு கட்டணும். இந்த பொண்ணுக்காக எந்த சட்ட சிக்கலையும் நாங்கள் சந்திக்க தயாரா இருக்கோம் சார். இந்த பொண்ணு ஒரு நிரபராதி சார். அது அந்த ஒரு பொண்ணை வந்து எவ்வளவு கேவலப்படுத்தணுமோ நீங்க கேவலப்படுத்திருக்கானுங்க சார். ஒரு 22 வயசு பொண்ணு சார். அவன் அரசியல்வாதியில இருந்து எல்லாத்துக்குமே தான் சார் பொம்பளை பிள்ளைங்க இருக்கு. அதிகாரிகள் எல்லாத்துக்குமே. அந்த அரெஸ்ட் பண்ண போலீஸ் அதிகாரிகள் எல்லாம் தெரியாதா? அது எல்லாத்துக்குமே தெரியும். Mamata Banerjee கல்யாணம் பண்ணி ஒரு புள்ள பெற்றிருந்தா Mamata Banerjee பிள்ளையோட அருமை என்னன்னு தெரிஞ்சிருக்கும். அது புள்ள இருக்காதனால அந்த அருமை தெரியல. அதனாலதான் பொம்பளை பிள்ளையோட அருமை தெரியாதனாலதான் இந்த வேலை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சீஃப் மினிஸ்டர் தானே, ஒரு சீஃப் மினிஸ்டருக்கு தெரியாம இந்த வேலை நடந்தது. நெதர்லாந்துல இருக்கவங்க கூப்பிட்டு சொல்றாங்க. இங்க இருக்கவங்களுக்கு யாரு வாய் அடைச்சு போச்சு எல்லாத்துக்கும். இருக்கிற மகளிர் அமைப்புல இருந்து என்ன மனித உரிமை கமிஷன்ல இருந்து எல்லாமே செத்து போச்சு.
ஓ.
சும்மா எதுக்கு இருந்தாலும் பொங்குவாங்க. இப்பெல்லாம் எங்க போயிட்டாங்க? அந்த பொண்ணு என்ன எனக்கு சொந்தக்கார பொண்ணா? நம்ம பெத்த பொண்ணு மாதிரி தான் சார் பார்க்கணும் அதை. என்ன சார் இவ்வளோ அநியாயம் பண்றாங்க? சிறு வயசு பொண்ணை கொண்டு போய் இன்னைக்கு கொண்டு போய் ஜெயில போடுறாங்க. இது ஒரு அரசியல்வாதி பிள்ளையா இருந்ததுன்னா பண்ணிருப்பானா அது மாதிரி? தான் பொதுமக்கள் எல்லாம் பார்த்து அவங்களுக்கு உண்டான நல்லதை அவங்க தான் செஞ்சு பார்த்துக்கணும். அந்த பிள்ளைக்கு ஆதரவு தெரிவிக்கணும். எல்லாம் அந்த பொண்ணுக்கு வந்து எல்லாம் ஆதரவு கொடுக்கணும். ஸ்டூடெண்ட் ஃபெடரேஷன்லாம் இருக்கு, எல்லாமே இருக்காங்க. எல்லாம் அந்த பொண்ணுக்கு ஆதரவு தெரிவிக்கணும்.
ஓ.
ஜெய்ஹிந்த் சார்.
நன்றி சார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.